ovm tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகிய ஊர் தான் கம்பிளி. அந்த கம்பிளி ஊரில் சித்தர்கள் பூஜிக்கும் mahalinga malai என்று சிறப்பு பெற்ற ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் அந்த மலையில் நடக்கக்கூடிய பௌர்ணமி பூஜை மற்றும் சிறப்பு அன்னதானம், அதை பற்றி தான் இந்த வீடியோவுடைய முதல் பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நாம் இப்போ இருக்கிறது kambili mahalinga malai. மகாலிங்க மலையில் சித்தர் ஆசிரமம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவனை நினைப்போம், இன்பம் பெறுவோம். ஓம் நம சிவாய.
அன்பார்ந்த சோழர் செல்வர்களே, நானூற்றி நான்காவது பௌர்ணமிக்கு உங்களை மகாலிங்கம் டிரஸ்ட் அன்போடு வரவேற்கிறது. இந்த பௌர்ணமி அண்ணா அன்னாபிஷேகத்துக்கு சிறப்புக்குரியது. ஏனென்று கேட்டால், சந்திர பகவான் வந்து விமோச்சனம் அடைந்த மாதம் இந்த மாதம். அவன் முதன் முதலில் செய்தது அன்னதானத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறான். அது சிறப்பாக எல்லா சிவாலயங்களும் நடந்து வருகிறது. இந்த மகாலிங்க மலையினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால், mahalinga malai என்று யார் பெயர் வைத்தார் என்று யாருக்கும் தெரியாது. இது சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆய் அண்டிரன் அவர்கள் இந்த இடத்தை பூஜை செய்திருக்கிறார். அகஸ்தியர் காலத்தைச் சேர்ந்த சித்தர் பெருமக்கள் இந்த இடத்திலே நித்திய நித்திய பூஜை செய்து வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சிறப்பு தன்மையினால் இந்த மலைக்கு mahalinga malai என்று அழைக்கப்படுகிறது.
மூணு பேர் நிற்காங்க. ஆமாம்.
ம் சரி.
நீங்கள் மூணு பேரும் ஒன்று போல் நில்லுங்க.
அவருடைய அனுக்கிரகத்தை பெற்றவர், ஆசி அருளை பெற்றவர் பலர் இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரிந்தவற்றில் நம்பியார் சாமி ஒருவரும் அடுத்து குழந்தைவேல் சாமி அவர்கள் இந்த மலையில் திருப்பணி செய்ய ஆரம்பித்தார்கள். நம பார்வதி
சிற்றம்பலம் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமி பூமிசை எண்ணம் பாலிக்குமாறு கண்டின் புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே பொய்யராமணர் கொழுவும் சுட பையவே சென்று பாண்டியர்க்காகவே. பொன்னும் மெய் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்தணி ஆரூரானை மறக்கலுமாமே.
அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மே வெறிக்கு பொழுதுரை சுருக்கும் புழுத்தலை புலையனே என்பனுக்கு செம்மையாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே யாவுமை சிக்கென பிடித்தேன், இனி எங்கு எழுந்தருள்வது இனியே.
கற்றவர் வழங்கும் கற்பக கனியை கரையிலா கருணமகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழ்குளில விற்றிருந்த கொற்றவன் தம்மை கண்டு கண்டு உள்ளம் குளிர எங்கண் குளிர்ந்தனவே.
பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தென்னுள் ஆளிக்கு அந்த நிழல் வாழுகின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசோடு மன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருக என உரைப்பார். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதே. தென்னாடு சிவனே போற்றி.
எல்லாரும் நமச்சிவாய சொல்ல சொல்லிட்டோம். ஓ நமச்சிவாய, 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 ஓம் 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 நமச்சிவாய. ஆரம்பித்தவர் நம்பியார் சுவாமிகள், அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவர் குழந்தைவேல் சாமி. இங்கு நடக்குகிற நிகழ்வுகளை பார்த்து இங்கு ஒரு அருள் சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று உணர்ந்தால் அவர்களுக்கு அந்த அந்த சக்தி உணர்த்தும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாம் இப்போது எல்லா திருப்பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். பொன்னம்பலம், பொன்னம்பலம், சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவா, மகாலிங்கம், நித்யார்ஜுனேஷா. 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 ஹரஹர நம பார்வதி,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
அது எடுத்துட்டு வச்சுருக்கீங்க. விபூதியை ஒருத்தாங்க இது பண்ணுங்க. கையில் ஒரு பூரா கீழே போடுங்க.
ஐயா எடுத்துங்க.
என்ன TV? O V M T V, Saran T V. Saran O M O V M T V. O V M YouTube channel. O V M T V.
இந்த சார்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சுயம்புலி அந்த ஆண்டு வரை சுயம்புலிங்கத்தை தான் எல்லாரும் மகாலிங்கமாக வழிபாட்டு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் தொண்ணூத்தோராம் ஆண்டு சித்தர் பெருமக்களின் அருள்வாக்கின்படி பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று மகாலிங்கம் இப்பொழுது வழிபாடு செய்யப்படுகின்ற மகாலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஏறத்தாழ முப்பத்தி நான்கு ஆண்டுகள் வழிபாடும் அன்னதானமும் சிறப்பாக நடந்து கொண்டு வருகின்றன. இந்த மலைக்கு வந்து பயன்பெற்றவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள்.
நாங்கள் யாரிடத்திலும் சென்று என்ன என்று கேட்பதில்லை. வருபவர்கள் அவரவர் அனுபவத்தை அவரவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கும் இந்த மலைக்கு வந்த பிறகு பல சங்கடங்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு நாங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மலையினுடைய மிகச் சிறப்பு என்ன என்றால், எந்த விதமான காணிக்கை இதுகளை நாங்கள் யாரிடத்தும் கேட்பதில்லை. இந்த பூ கொண்டு வரணும், அல்ல க கற்பூரம் கொடுக்கணும், அல்லது அர்ச்சனை பண்ணணும் என்ற இதெல்லாம் எங்கிட்ட கிடையாது. நேராக வாங்க, இதயத்தோடு வாங்க, மகாலிங்க மலையை பூஜை பண்ணணுன்றது அவருக்கு எங்களுடைய குழந்தை சுவாமி கொடுத்த வாக்கு என்னன்னா, மேலே மகாலிங்கத்தை காட்டு, மகாலிங்கம் என்ன வழிகாட்டுவார்.
தலைவரங்க
இன்று வரைக்கும் ஏறத்தாழ எனக்கு தெரிந்த அளவில் வந்து ஒரு சுமார் அஞ்சு கோடிக்கு மேலே திருப்பு நடந்திருக்கு. யார் கொடுத்துருக்கார், எங்கே கொடுத்துருக்காரு, எவர் கொடுத்துருக்காருன்னு இன்னும் எங்களுக்கு அது புதிராகவே இருக்குது. எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க சித்தர்கள் இருக்காங்க, அது இருக்குன்னு. ஆனால் கண்கூடாக நாங்கள் கண்டுகொண்டு அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் விரும்புவது விளம்பரம் இல்லை, அமைதியாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும், நெஞ்சில் வஞ்சமில்லாது இருக்க வேண்டும், அஞ்செழுத்து மந்திரத்தை ஒருக்கத்தோடு சொல்ல வேண்டும், எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தை இந்த mahalinga malai கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பின்பற்றுபவர்கள் யாரை பின்பற்றுகிறோம் என்று கேட்டால் நாலொரு பெருமக்களை நாங்கள் பின்பற்றுகிறோம். ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் காட்டிய வழிகாட்டிலே நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று மகாலிங்க மலையில் இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய கொள்கையாக இருக்கிறது.
சைவ சித்தாந்த கொள்கையை நாங்கள் அவர்கள் பின்பற்றுவதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால் இந்த மலையானது சைவத்திற்கும் பக்திக்கும் தர்மத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்றும் சித்தர் பெருமக்கள் இருக்கிறார்கள் சொன்னால் இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம பார்வதி பதியே மகாதேவா. சிவனே போற்றி.
வையகம் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருள்
கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பலிங்கன் திருமணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்துள் ஆனந்த கனியே அம்பலமே ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த விரான் மாலுக்கு சக்கரம் என்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
உலகளாம் அதற்கரியவன் நிலவுலா நிர்வழியன் அழகில் ஜோதி நம்பலத்தாடுவான் மலா சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
உல
திருச்சிற்றம்பலம்.
சுவாமியே குளத்தோட பாலனே ராஜா ஐயாவே அச்சன்கோவில் அரசே சபரிமலை சாஸ்தாவே காந்தமலை ஜோதியே கண்மலை சாஸ்தாவே மலையுடைய சாஸ்தாவே ஓம் ஹரிகர சுதனாந்த சித்தம்.
சரணமையப்பா. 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 சிவனாந்த.
துண்டு அப்படி போடுவாங்க. மோன துண்டு பயன்படுத்தி குனியும் போது.
தொங்க குனிஞ்சு போறேன்.
வெளியே அங்கே வாங்க, பிற கொடுத்து விடுவோம் அங்கே. ஆமாம்.
நம்ம ரெண்டு சைடும் கொஞ்சம் விலையை விடுங்க சன்னதி.
நம பார்வதி பததி
மாதேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பளித்த பூழியர்கோன் கடல் போற்றி, ஆளுமிசைகள் மிதப்பில் அணைந்த பரானடி போற்றி, வாழை திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாத ஊரா திருத்தாள் போற்றி, தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லைதம் திருத்தண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லேவர் புராண கதை உலகறிய வரித்துரைத்த செல்வமொழி குண்டத்தூர் சேக்கிழாரடி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதியே, தென்னாடுடைய சிவனே போற்றி.
மகாதேவா தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருத்தொண்ட பெருமக்களுக்கு, சித்தர் பெருமக்களுக்கு, நாலூர் பெருமக்களுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
நண்பர்களே, மகாலிங்க தரிசனத்தையும் அன்னதானத்தையும் அடுத்த வீடியோ பதிவில் காணலாம். அன்னதானத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்பும் அன்பர்கள், நான் உங்களுடைய மகாலிங்கம் டிரஸ்ட் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அன்னதானத்திற்கு பணம் அனுப்பினா அனுப்பலாம். கட்டாயம் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டால் அனுப்பலாம். இதனுடைய தொடர்ச்சி இன்னும் ஓரிரு தினங்களில் நமது ovm tv YouTube சேனலில் கண்டுகளியுங்கள். இறைவனை நினைப்போம், இன்பம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய.
இங்கே வந்திருக்க எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பௌர்ணமியும் பார்க்குறோம், அதிசயம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன அதிசயம்னா நம்மளுடைய வினை கழியணும். யார் வந்தாலும் இந்த குறி சொல்லணும், அது சொல்லணும், அது வந்து அந்த மாதிரி திட்டத்தில் எங்கள் மலைக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்கது என்னென்னா வினை கழியணும். அதற்கு யார்? ஒன்பது கிரகங்கள் தலைவன். ஒம்பது கிரகங்களுக்கு தலைவன் யார்? சிவன். அவனை பிடிங்க. அவனை பிடிக்கிறதுக்குன்னா அஞ்சு எழுத்து மந்திரத்தை சொல்லுங்கள். ஓ நமச்சிவாய் சொல்லுகிற போது ஒரு கொத்தோடு சொன்னால் அஞ்சு ஒம்பது கிரகங்களும் நமக்கு நண்பர்களாகிறார்கள். இந்த உண்மையை நாங்கள் இங்கே பயிற்சி செய்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாரையும் அழைக்கின்றோம், வாருங்கள், மகாலிங்க பெருமானை தரிசனம் செய்யுங்கள். ஒன்பது கிரகங்களை வெல்வதற்கு இதுதான் மார்க்கம். விதியை வெல்ல முடியுமா என்றால் வெல்ல முடியும். அஞ்செழுத்து மூலமாக வெல்லலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ovm சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.